புளிக்கோரி தைலம் பயன்படுத்தும் முறை பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புளிக்கோரி கஷாயத்தில் பத்து போடுறது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். புளிக்கோரி கஷாயம் வந்து எதுக்கெல்லாம் வந்து மருந்தாக பயன்படுதுன்றதை நம்ம பார்க்கலாம். சுளுக்கு, மூட்டு வலி, ஜவ்வு விலகல், எலும்பு சத்தற்று போய் இருக்க நிலை, அப்புறம் வந்து மூட்டில், அதாவது முட்டிக்காலில் கால் எலும்பு எந்த இடத்துலலாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து நீர் வந்து கட்டியிருக்கிறது, முழங்கால் வீக்கம், வலி, தொடர் வலி, இவைகளுக்கெல்லாம் வந்து ஒரு நிரந்தர தீர்வை தரக்கூடியது தான் இந்த நம்ம புலிக்கோரி கஷாயம். அதாவது இது வந்து வெளிப்புறத்துக்கு மட்டும்தான், சரிங்களா? வெளிப்புறத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த நம்ம கஷாயம். இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பயன்படுத்தும் முறை நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ வந்து நீங்கள் ரெகுலராக ஒரு பாத்திரம் இப்படி வச்சுக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கரண்டியோட இதுக்கு எடுத்துக்கிட்டு அது ரெகுலராக நீங்கள் சூடு பண்ணுற மாதிரி பார்த்துக்கிடலாம், சரிங்களா? சூடு வந்து சூடு ஏற்றும் போது கொஞ்சம் நல்லா சூடு ஏற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம மாவு போட்டு கிளறும் போது லேசான வெது வெதுப்பான சூடாச்சும் இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம சூடு பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இதில் வந்து இப்போ நமக்கு தேவையான அளவு தான் இந்த கஷாயம் எடுக்கணும். அதே மாதிரி நம்ம மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. அந்த பதத்தில் தான் நம்ம வந்து கலக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா காலில் ஒட்டாது, ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ஒட்டின நிமிஷத்தில் உதிர்ந்துடும், சரிங்களா? இப்போ பேஸ்ட் மாதிரி இருக்கணும். இதை இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்படி தண்ணியாக இருந்தால் ஒட்டாது, இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிடலாம். நிறைய பேர் வந்து இப்போ புளிக்கூரி தைலம்னு நம்ம சொல்லிட்டோம், தைலம் அதான் கஷாயத்தை தான் தைலங்கிறோம். இப்போ இதை சொல்லிட்டோம், ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு தான் நம்ம சொல்லித்தரலாம். அதனால் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு டவுட் இருக்குது, இது எப்படி எவ்வளோ எந்த அளவு பண்ணுறது அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியல. அதுக்காக தான் வச்சு இது ஒரு வீடியோவை மேக் பண்ணிடலான்ட்டு நான் வீடியோ உங்களுக்காக தான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த பதத்தில் வந்து நம்ம ஒட்டுதா அப்படின்னு பார்ப்போம். இந்த பதம் போகணும், போதும். இந்த பார்த்துக்கிடுங்க, இது போதும். இதை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். இது எப்படின்னா ஒரு இறகுல எடுத்து நம்ம இப்படியே அப்ளை பண்ணிக்கிடலாம். இந்த பார்த்துக்கிட்டிங்களா? இப்படி எந்த இடத்துல வலி இருக்கோ, முட்டியில், தோள்பட்டை, முதுகு, அதுக்கப்புறம் இடுப்பு, எந்த பகுதியில் எந்த பகுதியில் வலி இருக்கோ அங்கே நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணோன்னா இப்படி அப்ளை பண்ண அதுக்கப்புறம் வந்து இது நம்மளை அப்படியே விறுவிறுன்னு இழுத்து பிடிக்கும். இழுத்து பிடிக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். நீர் இருந்துச்சு அப்படின்னா அந்த நீரை களைச்சி நீரை வந்து எடுத்துரும். ரத்தக்கட்டு இருந்தாலும் சரி, சுளுக்கு, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சுளுக்கு, ஜவ் விலகல், எலும்பு சத்து இல்லாமல் இருக்கிறது, எலும்பு விலகல், இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல மருந்தாக பயன்படும். எந்த இடத்துல பாதிப்பு இருக்கோ அந்த இடத்த சுற்றி நீங்கள் இப்படி அப்ளை பண்ணிக்கணும். நான் உங்களுக்காக சும்மா கையில் தான் அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி பிடிச்சிருக்கணும். தனியாகவும் லீக் ஆகிடக்கூடாது, ரொம்பவும் பத்தா இருந்துடக்கூடாது. இதுதான் சரியான பதம். இந்த பார்த்துக்கிடுங்க. இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றதுனால வலி, எந்த வலி, சுளுக்கு, எலும்பு தேய்மானம், ஜவ் விலகல், இதெல்லாம் இருக்க பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாயிரி நிரந்தர தீர்வு கிடைச்சிரும். சரிங்களா? ஆனால் இது வந்து பெயின் கில்லர் கிடையாது, உடனடி தீர்வு கிடையாது, நிரந்தர தீர்வு தான். அப்போதைக்கு வந்து தீர்வு கிடைக்கும், அதுக்கப்புறம் வந்து பெயினாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. நிரந்தர தீர்வு தான். ஆனால் வலி வந்து ஒரு 3 நாள்லேயே குறைய ஆரம்பிச்சிரும். மூட்டு வலி இருந்துச்சு அப்படின்னா 3 நாள்லேயே குறைய ஆரம்பிச்சிடுங்க. அந்த வித்தியாசத்தை நீங்களே பார்க்கலாம். சரிங்களா? அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வரும். நீங்கள் உங்களுக்கு தேவையான மருந்துகளை பயன்படுத்தி பயன்பெறலாம். 100% இயற்கை மட்டும்தான். சரிங்களா? எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு கலப்படமும் இருக்காது, பக்க விளைவுகளும் கிடையாது. Thank you.